அனைவருக்கும் வணக்கம். தினசரி ஒரு செய்தி குறித்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு செய்தியை பேசலாம் அப்படின்னு நினைக்கும் போது செய்தித்தாள்களை புரட்டுறது, செய்தி தொலைக்காட்சிகள் என்ன செய்திகள் முதன்மை இடத்துக்கு வந்திருக்கு, எது பேசப்பட வேண்டியது, எது கவனிக்கப்படாமல் இருக்குது அப்படின்னு பல செய்திகள் பார்த்துட்டு இருந்தோம். அப்படி இருக்கும்போது ஒரே ஒரு செய்தி அல்ல, இது நிறைய செய்திகளினுடைய தொகுப்பு. அதில் ஒரு விஷயம் மட்டும் தொடர்ச்சியாக எல்லா செய்திகள்லையும் பார்க்க முடிந்தது. முதல் செய்தி, மேற்கு வங்கத்தில் அந்த பெண் மருத்துவர் அவர் வந்து பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம், அதையும் பார்க்க முடிந்தது. அடுத்து கிருஷ்ணகிரியில் நாம் தமிழர் கட்சியினுடைய பிரமுகர் ஒருவர் போலியா என்சிசி முகாம்கள் நடத்தி சிறுமிகளை பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்கிறாரு. அவரும் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதோடு தொடர்புடையவர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதில் உரிய விசாரணை நடத்தப்படும் அப்படின்னு Tamilnadu அரசு சொல்லியிருக்கு. இல்லை, கைது செய்யப்பட்டவர்களில் பெண் ஆசிரியைகளும் இருந்தாங்க அப்படிங்கிறது இங்கே கவனிக்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயம். இன்னொன்று, மலையாள சினிமா துறையில் ஹேமா அறிக்கை, அதாவது நடிகைகளுக்கு திரை கலைஞர்களுக்கு அவர்களுக்கு நடக்கக்கூடிய பாலியல் தொந்தரவுகள் தொடர்பான அறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கு. கேரள அரசு அதை வெளியிட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அந்த அறிக்கை வந்தாலும் தற்போதுதான் வெளியிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறது செய்தி. அடுத்து மகாராஷ்டிரம், இதே மாதிரியான இன்னொரு செய்தி. மகாராஷ்டிரத்தில் பட்லாப்பூர் அப்படிங்கிற பகுதியில் இரண்டு சிறுமிகள், கிட்டத்தட்ட நான்கு வயது தான் அவர்களுக்கு, அவர்கள் வந்து ஒரு ஊழியரால் பள்ளியில் அந்த ஊழியரால் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இப்போது அங்கேயும் போராட்டங்கள் என்பது வெடித்திருக்கு. அதை கண்டித்து ரயில் நிலையங்களும் முற்றுகை செய்யப்பட்டிருக்கு. தண்டவாளங்கள் மறித்து மக்கள் போராடிட்டு இருக்கிறாங்க. தஞ்சாவூரில் பாப்பாநாடு அப்படிங்கிற பகுதியில் இளம்பெண் கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டு கொடுமைப்படுத்தப்பட்டிருக்காங்க. இதுவும் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட எல்லாமே பாலியல், பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் தொடர்பான செய்திகள் தான். நிறைய செய்திகளை செய்தித்தாள்களில் பார்க்க முடியுது. இது வெறும் இந்த பீரியடு தான் அப்படின்னு இல்லை, இதற்கு முன்பும் நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த பீரியடில் இன்னும் முக்கிய கவனம் பெற்றிருக்கு. நாடு முழுக்க பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இப்போது பேசுபொருளாக மாறி இருக்கு. கட்டாயம் பேசப்பட வேண்டியது. டெல்லியில் நிர்பயா கேஸ், அந்த கேஸ்க்கு அப்புறம் அவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும், அதன் மூலம் இம்மாதிரியான குற்றங்கள் நடக்கக்கூடாது அப்படின்னு அப்போது பரவலாக பேசப்பட்டது. அவர்களுக்கு குற்றங்கள், அவர்களுடைய குற்றங்களுக்கான தண்டனைகள் கொடுக்கப்பட்டுருச்சு. இருந்தாலும் நாடு முழுக்க தினசரி இந்த மாதிரியான செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கு. அப்போது என்ன இதற்கான தீர்வு? தண்டனைகளை இன்னும் கடுமையாக்குவதுதான் தீர்வா? ஏன்னா எல்லாராலும் கவனிக்கப்படும் போது பேசுறது என்ன அப்படின்னா, இவர்களெல்லாம் கடுமையாக தண்டிக்கணும், கடுமையாக தண்டனை கொடுக்கும்போது இவர்களுக்கு வந்து இந்த மாதிரியான அச்சம் வரும் அப்படிங்கிறாங்க. உண்மையில அது உணர்ச்சியின் பெருக்கில் சொல்லக்கூடிய ஒன்று தான். தண்டனைகள் கட்டாயம் அவர்களுக்கு கொடுக்கப்படணும். ஆனால் இன்னும் தண்டனைகளை கடுமையாக்குவது மட்டும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை நிறுத்திடுமா அப்படிங்கிற கேள்வியும் ஒரு சேர எழுது.
இதனுடைய அர்த்தம் வந்து பாலியல் குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்கக்கூடாது, அவர்களை வந்து விடுவிக்கணும் அப்படிங்கிறது அல்ல. இதனுடைய அர்த்தம் என்பது உண்மையிலேயே பாலியல் குற்றங்களை எவ்வாறு தடுப்பது அப்படிங்கிறதான். இம்மாதிரியான குற்றங்கள் நடப்பது அப்படிங்கிறது நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த பீரியடு மட்டும் இல்லை, ஓவர் the period கடந்த சில ஆண்டுகளாகவே இதனுடைய குற்றங்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ரெண்டு காரணம். ஒன்று, விழிப்புணர்வு அடைந்து மக்கள் இந்த குற்றங்களை வழக்குகளாக பதிவு செய்வதற்கு, புகார்களாக பதிவு செய்வதற்கு முன் வந்திருக்கிறாங்க. இன்னொன்று, இம்மாதிரியான குற்றங்கள் என்பது சமூகத்தில் எவ்வளவு தூரம் பீடித்திருக்கு அப்படிங்கிறத காட்டுறதாகவும் இது இருக்கு. சில தரவுகளையும் இதோடு சேர்ந்து நம்மால் பார்க்க முடிந்தது. அதாவது N C R B data, National Crime Record Bureau, அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளியிட்ட ஒரு தரவு, அதுதான் இப்போ அவைலபிளாக இருக்குது. அதில் வந்து என்னென்னா, ஒவ்வொரு ஒரு மணி நேரத்திற்கும் India வில் ஐம்பத்தி ஒரு வழக்குகள், முதல் தகவல் அறிக்கைகள் பதிவு செய்யப்படுகின்றன பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பாக. கிட்டத்தட்ட அந்த ஒரு ஆண்டு மட்டும் நான்கு புள்ளி நாற்பத்தி ஐந்து லட்சம் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு நாடு முழுக்க. இன்னொன்று, women peace and security index ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, அது ஒரு தரவுகள் பிடிக்க முடிஞ்சது. அதுவும் வந்து என்னென்னா ஜார்ஜ் டவுன் இன்ஸ்டியூட் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் உலகம் முழுக்க நூற்றி எழுபத்தி ஏழு நாடுகளில் எடுக்கப்பட்ட தரவுகளில் India நூற்றி இருபத்தி எட்டாவது இடத்துல இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது இடங்கள், ஐம்பத்தோரு இடங்கள் பக்கம் வருது. நூற்றி இரு எழுபத்தி ஏழுல நூற்றி இருபத்தி எட்டாவது இடம் India பெற்றிருக்கு. என்சிஆர்பி வெளியிட்ட தரவுகளிலுமே கூட நாடு முழுக்க குற்றங்களுடைய, பெண்களுக்கு எதிரான குற்றங்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகரிச்சிருப்பது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசம் கிட்டத்தட்ட பதினைந்து சதவீதம் மொத்த குற்றங்கள்ல பதினைந்து சதவீதம் உத்தரப்பிரதேசத்தில் நடப்பதாகவும் அந்த என்சிஆர்பி டேட்டா குறிப்பிட்டிருக்கு. இந்த வழக்குகள் தொடர்பாக, பாலியல் வழக்குகள் தொடர்பாக ஒவ்வொரு முறை பிரச்சனைகள் வரும்போதும் எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெண்கள் தொடர்பாக யார் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்களோ அவர்களையே வந்து குற்றம் சாட்டக்கூடிய ஒரு நடைமுறை என்பது இருக்கு. இப்போ இந்த மேற்கு வங்க விஷயத்திலேயே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலுமே கூட நைட் டியூட்டி பார்த்தது தொடர்பாக நிறைய விமர்சனங்கள் இணையவெளிகளில் எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த பெண் மருத்துவர் நைட் டியூட்டியில் இருந்ததுனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. நிர்பயா கேஸ் வரும்போதும் அந்த இளம்பெண் நைட் எதற்கு ஆண் நண்பரோட வெளியில பஸ்ல போனாரு அப்படின்னு கேள்வி எழுப்பினவங்களும் இதே சமூகத்துல இருக்கிறாங்க. இப்போ இந்த நைட் டியூட்டி தொடர்பாக ஒரு அறிவிப்பு வந்ததாக செய்திகளில் பார்க்க முடிந்தது. அதாவது பெண்களுடைய இரவு நேர பணியினுடைய நேரத்தை குறைப்பதற்கான நடவடிக்கையில அரசு ஈடுபடும் அப்படின்னு சொல்லப்பட்டதாக செய்திகளில் பார்க்க முடிஞ்சது. மேற்கு வங்கத்துல இதற்கான அறிவிப்பு வந்திருப்பதாக செய்திகள்ல இருக்கு. இரவு நேர பணியை குறைப்பதாக அந்த அறிவிப்பு சொல்லுது. உண்மையில இரவு நேர பணியை குறைச்சிட்டா பெண்களுக்கு எதிரான குற்றம் குறைஞ்சிருமா? பகல் நேரத்துல பெண்களுக்கு எதிரான குற்றம் கம்மியா இருக்கா அப்படிங்கிற கேள்வி ஒரு சேர எழுது. இது என்ன அர்த்தம் அப்படின்னா, பெண்களுக்கு எதிரான குற்றங்களை குறைப்பதாக சொல்லிக்கொண்டு பெண்களுடைய பணி வாய்ப்புகளை குறைப்பதான ஒரு நடவடிக்கை தான். இரவு நேரங்களில் பெண்கள் வந்தால் இப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாதத்திற்கு வலு சேர்க்கக்கூடிய விதமாக தான் இந்த அறிவிப்பு என்பது வந்திருக்கு. அது உண்மையில வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்களை குறைப்பது நோக்கமாக கொண்டதா, இல்லை பெண்களுடைய பங்களிப்பை குறைப்பதான நோக்கமா அப்படிங்கிற கேள்வியும் ஒரு சேர எழுது. நான் முதலே சொன்ன மாதிரி நிறைய தரவுகளோடு இதை அணுகுவது சரியா இருக்கும். பீரியாடிக் லேபர் ஃபோர்ஸ் சர்வே வந்து ஒரு சர்வே வெளியிட்டிருக்கிறாங்க, ஒரு தரவுகளை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்னென்னா, நகர்ப்புற வேலை வாய்ப்புள்ள பெண்கள் சதவீதம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட பதினைந்து வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் நகர்ப்புறங்களில் வேலை வாய்க்கு வேலை செய்யக்கூடிய விகிதம் என்பது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏப்ரல் டு ஜூனில் இருபத்தி ஐந்து சதவீதம் தான் இருக்குது அப்படின்னு அந்த சர்வே குறிப்பிட்டிருக்கு. அதாவது ஏற்கனவே பெண்களுடைய வேலை வாய்ப்பு என்பது குறைஞ்சிக்கிட்டே இருக்குது, சம்பளத்தினுடைய விகிதம் என்பது நிறைய மாறுபாடுகள் என்பது இருக்குது. ஆணுக்கு ஒரு சம்பளம் கொடுத்தா பெண்ணுக்கு ஒரு சம்பளம் ஒரே வேலைக்கு. அப்படி இருக்கும்போது பெண்களுக்கான சம ஊதியம் தொடர்பான வாதங்கள் வந்துகிட்டு இருக்கிறப்ப பெண்கள் இரவு நேரங்களில் வேலை செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான இந்த மாதிரியான நடவடிக்கைகளையும் ஒரு சேரா எடுக்கிறாங்க. அது பெண்களுடைய நலனுக்கு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. நவீன காலத்துல நவநாகரீகம் என்பது வெறும் உடையில் மட்டுமல்ல, சிந்தனையிலும் ஏற்பட வேண்டும். ஆனால் அப்படி ஏற்படாமல் இன்னும் பின்னோக்கி செல்லக்கூடிய இம்மாதிரியான நடவடிக்கைகள் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை ஒருபோதும் குறைப்பது குறைக்காது அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. இன்னொன்று, இம்மாதிரியான நடவடிக்கைகள் வரும்போது நம் நீதிமன்றங்களை அணுகிறோம், அரசை அணுகிறோம், அதன் மீது நியாயம் வேணும்னு கேட்குறோம். ஆனால் உண்மையிலேயே நீதிமன்றங்களிலும் அரசுகளிலும் இருக்கக்கூடியவர்கள் இம்மாதிரியான பிரச்சனைகளுக்கு உண்மையில் நியாயம் கற்பிக்கக்கூடியவர்களாக, இம்மாதிரியான பிரச்சனைகளை களையக்கூடிய மனநிலையில் இருப்பவராக இருக்கிறார்களா அப்படிங்கிற கேள்வி எழுது. கொல்கத்தா உயர் நீதிமன்றம் கடந்த நேற்றைய தினம் செய்திகளை பார்க்கும்போது வந்த செய்தி இது. பதினைந்து வயதுக்குட்பட்ட சிறுமியை வந்து கடத்தி வன்புணர்வு செஞ்சிருக்கிறாங்க. அந்த குற்றவாளி மீது போக்சோ வழக்கு என்பது போடப்பட்டு தண்டனை கொடுக்கப்படுது. அது கொல்கத்தா உயர்நீதிமன்றத்துக்கு போகுது. அதை விசாரிக்கிற நீதிபதிகள் சித்த ரஞ்சன் தாஷ் அந்த பார்த்த சாரதிசன், இவங்க ரெண்டு பேரும் நீதிபதிகள். அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த போக்சோ வழக்கை ரத்து செஞ்சு குற்றவாளியை விடுவிச்சு ஒரு கமாண்டும் பாஸ் பண்ணியிருக்காங்க. இளம்பெண்கள் தங்களுடைய பாலியல் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு கமெண்ட் கொடுத்துருக்குறாங்க. நம்ம எந்த இடத்துல வந்து நீதி வேணும்னு போய் நிற்கிறோமோ அந்த நீதியை கொடுக்கக்கூடிய இடங்களில் இருப்பவர்களும் எந்த மாதிரியான மனநிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க, அவர்கள் கையில் என்ன மாதிரியான அதிகாரம் இருக்குது அப்படிங்கிற ஒரு பார்வையும் இதை பார்க்கும்போது தெரியுது. இதை உச்சநீதிமன்றம் கண்டிச்சிருக்கு. அந்த குற்றவாளிக்கு போக்சோ தண்டனை செல்லும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் உத்தரவு கொடுத்துருக்கு. இன்னொன்று, பெண்கள் மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் மேற்கு வங்க கேஸ்லையும் உச்சநீதிமன்றம் தாமாக முன் வந்து வழக்கை எடுத்திருக்கு, விசாரணை செஞ்சுக்கிட்டு இருக்கு, நிறைய கேள்விகளை முன் வச்சிருக்கு. மருத்துவக் கல்லூரியினுடைய முதல்வர் இதை முதல்ல ஏன் வந்து தற்கொலைன்னு சொன்னார், ஏன் வந்து இரவு கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம் ஆகியும் ஏன் வந்து எஃப்ஐஆர் பதிவு செய்யலை அப்படின்னு பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறாங்க.
பெண்கள் அதிகாரத்திற்கு வந்தால் இந்த மாதிரியான குற்றங்கள் குறைஞ்சிரும் அப்படின்னு நாம் நம்பிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில மேற்கு வங்கத்துல மம்தா பானர்ஜி தான் முதல்வராக இருக்கிறார். அவருடைய நடவடிக்கை போதுமானதாக இல்லை அப்படிங்கிறதான் இதை பார்க்கும்போது தெரியுது. அந்த மாநிலத்தினுடைய அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புகளும் அதை தான் காட்டுது. இதை பார்க்கும்போது அப்படித்தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இன்னொன்று, அரசுகள் என்பது தன்னை காப்பாற்றிக்கக்கூடிய இடத்துல மட்டுமே இருக்குதோ அப்படிங்கிற கேள்வி எழுது. மேற்கு வங்க முதல்வர் தொடர்பாக நம்ம இப்போ பேசணும். இன்னொன்று, ஒன்றிய அளவில் எடுத்தோம் அப்படின்னா இப்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக அரசு கடந்த ஒரு பத்து நாட்களுக்கு முன்பாக ஒலிம்பிக் தொடர்பாக நிறைய பேசியிருப்போம். ஒலிம்பிக்ல வினேஷ் வினேஷ் போகத் அவர்கள் வந்து இறுதிப் போட்டிக்கு போகும்போது தகுதி நீக்கம் செய்யப்பட்டது பெரிய சர்ச்சையாக மாறுச்சு. அவர் உட்பட பல மல்யுத்த வீரர்கள் இப்போது இப்போது இல்லை, இதற்கு முன்பாக பா பாஜக எம்பியா இருக்கக்கூடிய பிரிஜ்பூஷன் சரண் சிங் அவருக்கு எதிராக பாலியல் குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. தெருவில் இறங்கி போராடினாங்க, மனுக்கள் கொடுத்தாங்க, நிறைய பேருடைய ஆதரவை கோருனாங்க. இறுதியாக எதுவுமே இந்த அரசு செய்யாததுனால தங்களுடைய தாங்கள் வென்ற கனவுகளாக சுமந்த அந்த பதக்கங்களை எல்லாம் திரும்ப இந்த அரசுகள்கிட்டயே ஒப்படைச்சிக்கிட்டு நாங்கள் மல்யுத்த போட்டியில் கலந்துக்க போறதில்லைன்னு சில மல்யுத்த வீரர்களும் சொல்லிட்டு வெளியில வந்தாங்க. நாட்டை உலக நாடுகளின் மத்தியில் பெருமைப்படுத்திய அந்த மல்யுத்த வீரர்கள் தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி தொடர்பாக நீதி கோரும்போது அந்த நீதியை வழங்கக்கூடிய இடத்தில் இருந்த அரசு அதை மதிக்கலை. மாறாக சம்பந்தப்பட்ட குற்றம் சாட்டப்பட்ட அந்த பிரிஜ்பூஷன் சரண் சிங் எம்பிக்கு மீண்டும் தேர்தலில் போட்டியிடுவதற்கான சீட்டு கொடுத்தது அப்படின்னு பல விஷயங்களை பார்க்குறோம். மணிப்பூர்ல மணிப்பூர்ல கலவரம் நடந்து கிட்டத்தட்ட இரண்டு பெண்கள் வந்து நிர்வாணமாக்கப்பட்டு சாலைகளில் இழுத்து வரப்பட்டாங்க. கலவரம் தொடங்கி எழுபத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகு அந்த அரசுல முக்கிய பொறுப்பாக இருக்கக்கூடிய பிரதமர் Modi அவர்கள் இதற்கு கண்டனம் தெரிவித்து ஒரு வீடியோவும் ரிலீஸ் பண்ணார். அது வரைக்கும் அவருடைய புலனாய்வு அமைப்புகள் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு, மணிப்பூர்ல என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரியலையா அப்படிங்கிற கேள்வியும் அப்போதிலிருந்து நம்ம எழுப்பிக்கிட்டு இருக்கோம். மூன்றாவது முறையாக பிரதமர் ஆனாலுமே கூட இன்று வரைக்கும் மணிப்பூர் தொடர்பாக அவருடைய நிலைப்பாடு என்ன, மணிப்பூருக்கு ஏன் போய் இந்த பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கல அப்படிங்கிற கேள்வியும் நம்ம எழுப்புறோம். நாம் சிலரை நம்புகிறோம், நம்பக்கூடிய இடத்தில் அவர்கள் இருக்கிறார்கள், அவர்களால் தான் இதற்கு தீர்வை தர முடியும். ஆனால் அவர்கள் அதற்கு தயாராக இருக்கிறார்களா அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு ஒரு சேர எழுது. இதையெல்லாம் தாண்டி உண்மையில் இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு அப்படின்னு நம்ம யோசிச்சோம் அப்படின்னா அது மிகப்பெரிய விவாதம். உண்மையில் அந்த விவாதம் வந்து செய்யப்பட வேண்டும். கல்லூரிகளாகட்டும் பள்ளிகளாகட்டும் இதில் மிக முக்கியமான மாற்றங்கள் நடை நடைபெற வேண்டும். ஒரு ஆணும் பெண்ணும் பேசிக்கிட்டாலே அவங்க வந்து பாலியல் இச்சைக்கு உள்ளா உள்ளாகிடுவாங்க, பாலியல் இச்சையை நோக்கி தான் நகருவாங்க அப்படிங்கிற கண்ணோட்டம் இருக்கு இல்லையா? இந்த கண்ணோட்டத்தை நாம் என்றைக்கு களைகிறோமோ அன்றைக்கு தான் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு சமூகத்தை நோக்கி நாம் நகர முடியும்.
ஒரு மாணவனும் மாணவியும் பேசிக்க கூடாது, கல்லூரியில் ரெண்டு பேரும் பார்த்துக்க கூடாது. ஒருவேளை ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் ஒரு மாணவி வந்து புகார் கொடுத்தா அந்த மாணவியே வந்து குற்றம் சாட்டி அவளையே கில்ட்டுக்கு உள்ளாக்கி இதை வெளியே தெரிஞ்சால் உன்னுடைய மானம் போயிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிர்வாகங்கள் இருக்கக்கூடிய இந்த நடைமுறை மாறாமல் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் என்பது ஒருபோதும் குறையாது. பள்ளிகள் அளவிலும் கல்லூரிகள் அளவிலும் பள்ளி கல்வியில் மிகப்பெரிய மாற்றத்தை பாலியல் தொடர்பான பாலினம் தொடர்பான அந்த பார்வையை மாற்ற வேண்டியது என்பது மிக முக்கியமானது. இப்போது நடக்கக்கூடிய குற்றங்கள் இல்லாமல் எதிர்காலத்தில் இம்மாதிரியான குற்றங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கு இனி வரக்கூடிய தலைமுறையை நாம் தயார்படுத்த வேண்டியது இருக்கு. சமூகத்திலும் இதற்கான விழிப்புணர்வுகளை அதிகப்படுத்தணும். பெண்கள் நைட்டு வேலைக்கு வந்தால் அப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பார்வையை மாற்ற வேண்டியது எல்லோரும் சேர்ந்த ஒரு கடமை. அவர்களுக்கான பாதுகாப்பான ஒரு வாழ்வை நாம் உறுதிப்படுத்த வேண்டியது அப்படிங்கிறது இந்த அரசோடு சேர்ந்து சிந்தனை மாற்றம் என்பது மிக முக்கியமானதாக இருக்கு. இது யார் செய்தாலும் அது பாராட்டப்பட வேண்டியது. அந்த அடிப்படையில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடைபெறும் போது அதை களைவதற்கான நடவடிக்கையிலையும் நாம் ஈடுபட வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி உங்களுடைய நேரத்திற்கு.